Hallelujah, praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்களை யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். அதன் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே கடந்த நாட்களெல்லாம் நம்மை கண்ணின் மணி போல காத்து வழிநடத்தி வருகிறார். நாம் கர்த்தருக்கு ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லுவோம். காலைதோறும் அவர் கிருபை புதிதாக இருக்கிறபடினால், அவர் நம்மை நேசிக்கிறபடினால் ஒவ்வொரு நாளிலும் நம்மை தாங்குகிறார், ஏந்துகிறார், சுமக்கிறார். அவர் நம்மை பாதுகாக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள். தேவனுடைய வார்த்தைக்குள்ளாக வாழ்க்கை ஒப்புக் கொடுங்கள். இன்றைக்கும் கர்த்தர் உங்கள் சூழ்நிலைகளை அறிந்திருக்கிறார். நேற்று இரவரைக்கும் இருந்த எல்லா சூழ்நிலையும் மாற்றி அமைக்க, உங்களை பாதித்தவைகளிலிருந்தெல்லாம் விடுதலையாக்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்பொழுதும் உங்களுக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தையை பேசி உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி ரெண்டாம் வசனம், நூற்றி இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் ஏழாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரமனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது விசேஷித்த ஒரு வார்த்தையாய் இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளுக்கு, கர்த்தரை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு சுற்றி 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 பிரச்சனைகள், போராட்டங்கள், பலவீனங்கள், யுத்தங்கள், வேதனைகள், கண்ணீர்கள், பாடுகள், கடன் பிரச்சனைகள், இன்னும் சில காரியங்கள் முடிவுக்கு வராமல், இன்னும் சில சூழ்நிலைகள் மாறாமல், காரியம் வாய்க்காமல், தடை தாமதம் என்று பலவிதத்திலே சோர்ந்து போனது சூழ்நிலையினாலே சமாதானம் இல்லாமல் இருக்கலாம், சுகம் இல்லாமல் இருக்கலாம், பலம் இல்லாமல் இருக்கலாம். ஒருவேளை பாவத்தின் சூழ்நிலை, விட முடியாத சில பாவ பழக்கங்கள், சில போராட்டங்கள், சில கோப சுபாவங்கள், கர்த்தருக்கு கீழ்ப்படியாத காரியங்கள், பின்மாற்றங்கள், இந்த சூழ்நிலையில கூட சமாதானமும் சுகமும் இழந்திருக்கலாம். மனம் கலங்காதிருங்கள். இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களுக்கு சமாதானமாகவும் சுகமாகவும் இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்க பிள்ளைகளுக்கு சமாதானம் கொடுக்கிறார். உங்க பிள்ளைகளின் வாழ்க்கையில சுகம் கொடுக்கிறார். எத்தனை வருஷம் உங்களுக்கு பாடுகள், சுகம் வீணமாய், போராட்டமாய், பலவீனமாய் இருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்கள். மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனத்துல பன்னெண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள பெண்ணுக்கு சமாதானம் இழந்தது, சுகம் இழந்தது, ஆஸ்தி இழந்தது, எல்லாம் இழந்தது. ஆனால் அவள் விசுவாசத்தோடு இயேசுவை பின்தொடர்ந்து போய் இயேசுவின் ஆடையின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள், அற்புத சுகத்தை பெற்றாள். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் அவளை நோக்கி சொன்னார், மகளே, உன் விசுவாசம் உன்னை குணமாக்கிற்று, சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொல்லி. ஒரு சமாதானம், ஒரு சுகம். இயேசு கிறிஸ்துவை நாம் நெருங்கும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது, அவருக்கு நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது உண்டாகிறது. அது மாத்திரமல்ல, நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி அறுபத்தி ஐந்தாம் வசனம், ஆண்டவருடைய வேதம் எல்லாவற்றுக்கும் போதுமானதாக இருக்கிறது, மிகுந்த சமாதானத்தை கொடுக்கிறது. வேதத்தை நேசிக்கிற பிள்ளைகள், வேதத்தை வாசிக்கிற பிள்ளைகளுக்கு சமாதானம். ஒருவேளை இன்று முதல் உங்களுக்கு இதுவரை இல்லாத சமாதானம் இன்று முதல் கர்த்தர் கொடுப்பார். நீங்கள் எந்த பிரச்சனையின் மத்தியிலும் வேத வார்த்தைக்கு நீங்கள் முதலிடம் கொடுங்கள். வேத வார்த்தை வாசியுங்கள். ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு துக்கம், ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு முடிவெடுக்க வேண்டும், அதிலே ஒரே குழப்பம், போராட்டம் இருந்தால் உடனே வேத புஸ்தகத்தை திறந்து வாசிக்க ஆரம்பிங்கள். கர்த்தர் சமாதானம் கொடுப்பார். அது மாத்திரமல்ல, கல்வாரி சிலுவையில் இயேசு எல்லா நோய்களையும் சுமந்தார். நம்மை நலமாக்கும் தண்டனை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். சமாதானத்தை கர்த்தர் அங்கு கொண்டு வருகிறார். இப்பொழுது ஜெபிக்கலாமா? மனம் கலங்காதிருங்கள். இன்றைக்கு உங்கள் வீட்டுக்குள், குடும்பத்துக்குள், உங்கள் மனதுக்குள், உங்கள் வாழ்க்கைக்குள் சமாதானம், சுகம் உண்டாகும். பரலோக பிதாவே, உம்முடைய நாமத்தினால் இந்த காலை வேளையிலே ஆண்டவரை ஜெபிக்கிற அத்தனை பேருக்காய் ஜெபிக்கிறேன்ப்பா. சுகத்தையும் சமாதானத்தை கொடுக்கிற தேவன் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே, வேலையிலே, வீட்டிலே, குடும்பத்திலே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே, இவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, அவருடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே, இவருடைய ஊழிய பாதையிலே, எந்தெந்த விதத்திலே இவர்களை குறிவைத்து தாக்கின பலவீனங்கள், போராட்டங்கள், யுத்தங்கள், கண்ணீர்கள் மத்தியிலே, வேதனைகள் மத்தியிலே, துக்கங்கள் மத்தியிலே சமாதானத்தை இழந்து, சுகத்தை இழந்து, வியாதி நிமித்தம் எல்லா பலத்தை, ஆரோக்கியத்தை இழந்து நிற்கிற ஒவ்வொருவரையும் சந்திப்பீராக, சந்திப்பீராக. விசுவாசத்தோடு உம்மை கிட்டி வர, உம்மை விசுவாசிக்க, நம்பியிருக்க உதவி செய்வீராக. உம்முடைய வேத வார்த்தையை வாசிக்கும் பொழுது ஒரு சமாதானம் உண்டாவதாக. ஆண்டவருடைய கரம் இப்பொழுது ஒவ்வொருவரை தொடுவதாக. வேதனை நீங்கி சுகமாயிருக்க உதவி செய்வீராக. எந்தெந்த காரியத்திலிருந்து இவர்களை விடுவிக்க வேண்டுமோ, பாவத்தின் காரியம், சாபத்தின் காரியம், பின்மாற்றத்தின் காரியத்திலே சமாதானத்தை இழந்து, சுகத்தை இழந்து, ஆசீர்வாதத்தை இழந்த பிள்ளைகளை விடுவித்து திரும்ப ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேனப்பா. உம்மை நேசிக்கிற பிள்ளைகளாய், வேதத்தை வாசிக்கிற பிள்ளைகளாய், அதோடு கூட கல்வாரி சிலுவையில எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகளாய், உம்மையே சார்ந்திருக்கிற பிள்ளைகளாய் ஆசீர்வதியும். இப்பொழுது நிமிஷத்தில் அற்புதம் நடக்கட்டும். இந்த நிமிஷத்தில் சுகம் உண்டாகட்டும், ஆரோக்கியம் உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் குடும்பத்திலே கணவன் மனைவி, பிள்ளைகளுக்குள், பெற்றோருக்குள் ஒரு தெய்வீக சமாதானம் தொடுவதாக ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். சமாதானமும் சுகமும் எப்பொழுதும் உண்டு. கர்த்தரை சார்ந்து கொள்வோம். God bless you.